قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: تلك الرسل فضلنا بعضهم على بعض. صدق الله مولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா நபிமார்களிலும் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அல்லாஹுவை அடுத்து இந்த பூமியில நாம் மதிக்க வேண்டிய, கண்ணியப்படுத்த வேண்டிய, சங்கைப்படுத்த வேண்டிய ஒரு நபராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், தில்க ருசுலு ஃபத்தல்னா பஅலஹும் அலா பஅத். ஒரு ரசூலை விட இன்னொரு ரசூலை நாம் சிறப்புப்படுத்தி இருக்கிறோம். ஒரு நபியை விட இன்னொரு நபி சிறந்தவராக இருக்கிறார்கள். சில நபிகிட்ட அல்லாஹ் நேரடியாகவே பேசியிருக்கிறான். திரைக்கு பின்னால் இருந்து தூர்சினா மலையில் அதிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாடு சலாம் அவர்களோடு பேசியிருக்கிறார். இப்படி அல்லாஹ்விடம் பேசிய நபிமார்களும் இருக்கிறார்கள். எல்லா நபிமார்களும் ஒரே தரத்தில் அல்ல என்று சொல்லுகின்ற போது அப்போ நபிமார்களுக்கு மத்தியில் சில பல விஷயங்களில் வேறுபாடு உண்டு. காசு அதிகமாக இருந்த நபி, மன்னராக இருந்த நபி அந்த கணக்கல்ல. இல்மே லதுன்னின்னு அல்லாஹ்வுடைய தொடர்பில் அதிகம் அதிகமாக இருந்த நபிமார்கள் என்ற அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. அப்படின்னு பார்த்தா சிறந்த நபி என்று பொருளாதாரத்தை வைத்து நாம் பேச வேண்டுமானால் உலகத்தையே ஆண்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பெரிய நபின்னு சொல்லணும். அதை கவனித்து பேசவில்லை. இல்மே லதுன்னி என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹுவின் செய்திகள் எந்த அளவுக்கு அவர்கள் தரப்படுகிறது என்பதை பொறுத்து வேறுபாடு இருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்து எல்லா நபிமார்களிலும் உயர்ந்தது. இது ஒரு மூமின் புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னார்கள், அவ்வளவு மன் தஷக்கலர், பூமி பிளக்கிற போது கியா மஹ்ஷருடைய நாளில் நான் தான் முதல்ல எந்திரிப்பேன், அரிசனுடைய வலது புறத்திலே நான் நின்றிருப்பேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். மகாம மஹ்மூதுன்னு அந்த இடத்துக்கு பேர், புகழப்பட்ட இடம். அல்லாஹ்வுடைய அரிசிக்கு பக்கத்தில் மகாம மஹ்மூத். அந்த மகாம மஹ்மூத் என்கின்ற புகழப்பட்ட இடத்திலே நான் நிற்பேன். லிவாவுல் ஹம்த் என்ற கொடி நபிகள் பெருமானாருடைய கையில் இருக்கும். அந்த கொடிக்கு கீழே தான் எல்லோரும் நிற்பார்கள். அல்லாட்ட பேசுவதாக இருந்தால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அல்லாஹ்விடம் பேசுவார்கள். மக்களை பற்றி சிபாரிசு செய்வார்கள்.
அன சையது உல்தி ஆதம், ஆதமுடைய சந்ததிகளுக்கு நான் தலைவன். வலா ஃபஹ்ர, வேற எனக்கு பெருமை இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் நபிகள் பெருமானாருடைய இயல்பான ஒரு பண்பு. உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறான், அல்லாஹ் உயர்வான இடத்துல வைத்திருக்கிறான் என்பதனால எனக்கு பெருமை ஒன்றும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே நாம் கவனிக்கணும், ஹதீஸ்ல இப்படி வருது, யூனுஸ் இப்னு மத்தாவை விட லா தஃபதுலூனி லா தஃபதுலூனி, என்னை நீங்கள் சிறப்புப்படுத்தி பேச வேண்டாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை விட, இப்படியெல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு நபியாக இருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் ஆட்சியாளராகவும் இருக்கிறார்கள். அங்கே வந்து எல்லா நபியை பின்பற்றுபவர்கள் அங்கே இருந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இருப்பார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் இருப்பார்கள். அந்த பகுதி அனைத்துமே சில நபிமார்கள் வரலாறுகள் அறியப்பட்ட இடங்களாக இருந்தன. இங்கே ரசூலுல்லாவை சிறப்புப்படுத்தி பேசுகிற போது அந்தந்த கௌமுகளிடத்தில் ஒரு வகையான குற்ற உணர்வுகள் ஏற்படலாம். ஒரு நபியை குறைத்து பேசுகிறார்கள் என்ற பண்பு ஏற்பட்டு அங்கே சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை வந்து எந்த நபியை விட சிறப்புப்படுத்தி பேசாதீங்க. எல்லா எல்லா நபிமார்களையும் நாம் ஒன்று போல மதிக்க வேண்டும் என்று நாம் பணிக்கப்பட்டவர்கள். லா நுஃபர்ரிகு பைன அஹதி மின்ஹும், நபிமார்களை யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாது. எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடமிருந்து தூதர்களும் நம்ம நம்ப வேண்டும். ஆனால் பெருமானாருக்கு தனிப்பட்ட சிறப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹ் சண்டை சச்சரவுகள் வருவதை தவிர்ப்பதற்கு மதீனாவில ஒரு நாள் இப்படி நடந்தது. ஒரு முஸ்லிமுக்கும் யகூதிக்கும் மத்தியில சில கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடு வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அகிலத்தை சிறப்புப்படுத்தி அல்லாஹ் என்று அவர் சொன்னார். இப்போ ரசூலுல்லாவை விட்டுட்டு அவர் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை புகழ்ந்து சொன்ன உடனே சஹாபிக்கு கோபம் வந்து அவரை அடித்து விட்டார். இப்போ ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனாவின் ஆட்சியாளராக எல்லா மக்களுக்கும் பொதுவானவராக இருக்கின்ற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை விட என்னை நீங்கள் சிறப்புப்படுத்தி பேசாதீங்க, அவரை விட நான் சிறந்தவர் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்லக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துகின்ற விதத்தில் இந்த ஹதீஸை அவர்கள் அங்கே சொன்னார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எனவே நபிமார்களில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், மேலானவர்கள். அல்லாஹுவை அடுத்து இந்த பூமியிலே நபிகள் பெருமானாரை நாம் மேலானவர்களாக நாம் மதிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாமிய கொள்கைகள் நமக்கு கற்றுத்தருகின்ற செய்திகளாக இருக்கின்றன. நபிகள் பெருமானாரை கண்ணியப்படுத்துகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப.